Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு powertrac 445 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் தயாரிப்பான 445 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. வண்டி வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயும் பெயிண்ட் டச்சப்பில் எதுவுமே இல்லைங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குதுங்க. வண்டி டாப்பு பெட்டுக்கு ரெண்டு கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா சீல்டு இன்ஜினுங்க. இன்னும் வண்டியில் வந்து எந்த இது செய்யலைங்க, வேலை எல்லாம் மிக தெளிவாக இருக்குங்க. கியர் பாக்ஸ்லாம் பிரித்து இது பார்க்கலைங்க, ஒரிஜினாலிட்டியோடு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் ஒயரிங்கெல்லாம் புதுசாக மாற்றிருக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 40% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் இந்த வண்டி பவர் ட்ராக் வண்டி வாங்கினீங்கன்னா டெய்லர் பர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஒரிஜினாலிட்டியோடு இருக்குதுங்க. TN 36 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, சத்தியமங்கலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசிட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்ன டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.